எல்லோருக்கும் வணக்கம். ரூமியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். We rarely hear the inward music. நமது உள்ளத்தின் உள்ளே இருக்கும் சங்கீதத்தை, இசையை நாம் கேட்பதில்லை. But we are all dancing to it neverthelessly. ஆனால் நாம் அந்த பாட்டுக்கு ஏற்றவாறு நாம் நடனமாடிக்கொண்டிருக்கிறோம் என்கிறார். இதன் அர்த்தம் என்ன? நமக்கு உள்ளே கேட்கும் இசை என்பது இறைவனின் கட்டளை, இறைவனின் ஆணை. இறைவனின் ஆணையைத்தான் அவர் இசை என்று சொல்கிறார். இசைக்கு நடனமாடுவது என்று சொல்வது இறைவனின் ஆட்சியை படி நாம் நடப்பது. எல்லாமே அவன் செயல் என்று சொல்வதை ரூமி இங்கே வேறு விதமாக சொல்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். இறைவன் ரூமி ஒரு கவிதை நேயத்துடன் சொல்கிறார். நம் எல்லோருக்குள்ளேயுமே இறைவன் இருக்கிறார். இறைவன் உள்ளிருந்து நம்மை ஆட்சி செய்கிறார். அங்கே ஆட்சி செய்வது சிலவருக்கு தெரிந்திருக்கும், சிலவருக்கு தெரிந்திருக்காது. ஆனால் அவன் செய்யும் ஆட்சியின்படி தான் எல்லாமே நடக்கின்றன. எல்லாமே அவன் செயல் என்று நாம் எளிமையாக கூறுவதை ரூமி கொஞ்சம் கவிதை நேயத்துடன் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நம்ம எல்லோரிலும் ஒரு இசை கேட்டுக்கொண்டிருக்கும். அது சிலவருக்கே கேட்கும், சிலவருக்கு கேட்காது. கேட்குதோ கேட்கவில்லையோ நாம் அந்த இசைக்கு ஏற்றவாறு நடனமாடிக்கொண்டிருப்போம் என்கிறார் ரூமி. உண்மைதான். இறைவனை நாம் நம்புகிறோமோ நம்பவில்லையோ, அவர் அருகில் இருக்கிறோமோ இல்லையோ, அவரை புரிந்து கொள்கிறோமோ இல்லையோ, தெரிந்து கொள்கிறோமோ இல்லையோ, நாம் அவரின் ஆணைப்படி நடந்து கொண்டிருப்போம் என்கிறார் ரூமி. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.